சக ஸ்டூடெண்ட் ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு ஏ Kaliamman kabaddi குழு Pallapatti R S Ranjith builders Thandinendal. என்ன பின்னாடியே வந்து நின்றுங்கண்ணே, எங்களுக்கு டயர்னே, நீங்க கோஆபரேட் பண்ணுங்கண்ணே. உங்களை நல்லா விளையாட வச்சு பார்க்கணும் தான் எங்களுக்கு ஆசை. இருக்கிற டீமே நல்ல நல்ல டீமு. எங்களுக்கு காவல்துறை பர்மிஷன் கொடுத்துருக்காங்க அவ்வளோ, அதனால தான் உங்களுக்கு அந்த டைம் கொடுக்குறோம். இங்கே வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. முதல் வெற்றி புள்ளி காரியாபட்டி அணியினருக்கு. அண்ணே ரெடியா இருந்துக்கோங்கண்ணே. காளியம்மன் kabaddi குழு Pallapatti R S Ranjith builder Thandiyanendal. இனி உங்களுக்கு மூணாவது ரவுண்டு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கையில் வச்சுக்கோங்க, கையில் வச்சுக்கோங்க, பிடிச்சா கையில் வச்சுக்கோங்க. அண்ணே ரெடியா இருங்கண்ணே. கபடியை மீண்டும் மீண்டும் அனௌன்ஸ் பண்ண வைக்காதீங்க. நீங்கள் சீக்கிரமாக தான் அந்த அந்த டைம்னாலும் உங்களுக்கு கொடுக்குற டைம்னாலும் கிடைக்குமே. இல்லாட்டி நீங்கள் அஞ்சு அஞ்சு ரைடு, இல்லாட்டி நீங்கள் டாஸ் போட்டு தான் மேட்ச் வின் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதையும் கொஞ்சம் நினச்சிக்கோங்க. லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம். இந்த ஆட்டத்தில் கடைசி ஐந்து நிமிடம்.
Twenty five four.
அண்ணே காளியம்மன் kabaddi குழு Pallapatti R S Ranjith builders Thandiyanendal ரெடியா இருங்க. Do or die third raid. காரியாபட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட். கடைசி நான்கு நிமிடம். இந்த ஆட்டத்தில் கடைசி நான்கு நிமிடம். அருமையான ரைடர். இரண்டு வெற்றி புள்ளி. ஜெகஜோதி அணியினருக்கு இரண்டு வெற்றி புள்ளி. கரிசல்குளம் என்ன நீங்களும் ரெடியா இருங்க. Do or die, do or die third raid. Sri Mariamman kabaddi குழு ஏ சகர் ஸ்டூடெண்ட் தோணல் அணியிடம் அதிலும் எஸ் கே வெற்றி செல்வம் பிரஸ் செல்லும். அண்ணே நீங்களும் ரெடியா இருங்க. அண்ணே ரெடியா இருங்க. காளியம்மன் kabaddi குழு Pallapatti R S Ranjith builders Thandiyanendal. அண்ணே மேட்ச் முடிய போதுனே, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ரெடியா இருங்க. கிரவுண்டு கிட்டே இருங்க, கிரவுண்டு கிட்டே இருங்க. அறிவிச்சு எல்லா டைமுமே கிரவுண்டு கிட்டே இருந்தா கூட எங்களுக்கு நல்லா தான். லாஸ்ட் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம். போனஸ் பிளஸ் ஒன், இரண்டு வெற்றி புள்ளி பணம் கூடிய நேரம் இருக்கு. ரெடியா இருங்க. Kaliamman kabaddi குழு Pallapatti R S Ranjith builders Thandiyanendal ரெடியா இருங்க. மேட்ச் முடிய போனே. Time out, time out for Paramakudi. அண்ணே ரெடியா இருங்கண்ணே. Kaliamman kabaddi குழு Pallapatti R S Ranjith builders Thandiyanendal match முடிய போகுதுண்ணே. அண்ணே ரெடியாங்க. கிரவுண்டு கிட்டே இருங்க, கிரவுண்டு கிட்டே இருங்கண்ணே. காளியம்மன் kabaddi குழு Pallapatti, Kaliamman kabaddi குழு Pallapatti R S Ranjith builders Thandiyanendal. Kaliamman kabaddi குழு Pallapatti R S Ranjith builders Thandiyanendal. அதற்கு அடுத்தபடியாக P K sports club Mayiladuthurai Azhagarnachiamman kabaddi குழு கே கரிசல்குளம். அதற்கடுத்து ஆட வேண்டிய அணி ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு ஏ சகோ ஸ்டூடெண்ட்ஸ் கோனால், அதிலும் எஸ் கே வெற்றி செல்வம் செல்வம்.
கடைசி ஒரு நிமிடம். இந்த ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
Twenty five four.
இல்ல இல்ல இந்நேரம் ஆமா இந்நேரம் அவங்கள எங்கிட்ட தன்னை கட்டதான் அவங்களுக்கு மேல இருந்து பிரஷர் வந்துருக்கும். சரி வாங்கப்பா, நீங்க இங்கிட்டு வாங்க அண்ணா, வாங்க வாங்க உட்காருங்க, இங்கிட்டு வாங்க. அவங்க ஃப்ரீயா நடத்துட்டேன், படக்கு படக்குன்னு முடிக்கட்டேன். எப்பா அஞ்சு நிமிஷத்தை முடிச்சுங்கப்பா.
அவங்க ஒன்றும் சொல்ல அவங்க.
இவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க, இவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க எங்களுக்கு.